ஹாய், இன்றைக்கி வந்து தக்காளி குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து தக்காளி குழம்பு சேர்த்து வச்சுட்டா இட்லி தோசை எது வேணாலும் சுட்டுக்கிட்டால் தக்காளி குழம்பு ஓகேவாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு மட்டும் ஒயிட் ரைஸ் வச்சுக்கிட்டால் தக்காளி குழம்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு தான் தக்காளி பழம் கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் தக்காளி குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெங்காயம்லாம் உரித்து வச்சிட்டேன். வெங்காயத்து கூட வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு பட்டை, சோம்பு, லை ஒரு கொஞ்சமாக வந்து சீரகம் இதெல்லாமே போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி வச்சிடணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி நல்லா கொஞ்சம் பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தக்காளி குழம்புக்கு.
ஓகே.
அது கூட வந்து எண்ணெய் விட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வந்து தக்காளி பழம் அப்படியே கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிற அளவுக்கு நம்ம பார்த்திங்க அப்படின்னா அதை அடுப்பில் வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு மூடி தேங்காய் மட்டும்தான். இது கூட என்ன மசாலா தூள்னு பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக மல்லித்தூள், வரமிளகாத்தூள், அது கூட வந்து கொஞ்சமாக கறி மசாலா தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி இது மட்டும்தான் ஆட் பண்ண, வேறு எதுவுமே இல்லை. அரைச்சி எப்பவும் போல் வந்து நம்ம தாளித்து விட்டுறணும். தேவையான அளவுக்கு உப்பு, இது கூட வந்து லைட்டாக பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், இது மட்டும்தான். தக்காளி குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு சரி சாப்பாட்டுக்கு சரி அவ்வளோ அருமையாக நல்லா வாசமாக இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து இதுக்கெல்லாம் சீரகம்லாம் போட்டதில்லை. அவங்க தான் வந்துட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, இத்தனோடு சீரகம் போடு, நல்லா வாசமாக இருக்கும்னு அந்த பாட்டியோட குழம்ப சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டேன். நான் வந்து இதுக்கு வந்து மல்லித்தூள் போட்டுக்கிட்டேன். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மல்லியை வறுத்து போடுவாங்க. இதுதான் அதுக்கு இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து.